மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, தவக்காலம் முதல் வாரம் புதன்கிழமை.
முதல் வாசகம்.
இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. இரண்டாம் முறையாக யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் நான் உன்னிடம் சொல்லும் செய்தியை அங்குள்ளோருக்கு அறிவி என்றார். அவ்வாறே யோனா புறப்பட்டு ஆண்டவரது கட்டளைப்படி நினிவேக்கு சென்றார். நினிவே ஒரு மாபெரும் நகர். அதை கடக்க மூன்று நாள் ஆகும். யோனா நகருக்குள் சென்று ஒரு நாள் முழுதும் நடந்தபின் உரத்த குரலில், இன்னும் நாற்பது நாளில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லாரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். பெரியோர் சிறியோர் அனைவரும் சாக்கு உடை உடுத்திக் கொண்டனர். இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது. அவன் தன் அரியணையை விட்டு இறங்கி அரச உடையை களைந்துவிட்டு சாக்கு உடை உடுத்திக்கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். மேலும் அவன் ஓர் ஆணை பிறப்பித்து அதை நினிவே முழுவதும் பறைசாற்ற செய்தான். இதனால் அரசரும் அரச அவையினரும் மக்கள் அனைவருக்கும் அறிவிப்பதாவது: எந்த மனிதரும் உணவை சுவைத்து கூட பார்க்கக்கூடாது. ஆடு மாடு முதலிய விலங்குகளும் தீனி தின்னவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. மனிதரும் விலங்குகளும் சாக்கு உடை உடுத்தி கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். தம் தீய வழிகளையும் தாம் செய்து வரும் கொடுஞ்செயல்களையும் விட்டொழிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் கடவுள் ஒருவேளை தம் மனத்தை மாற்றிக்கொள்வார். அவரது கடுஞ்சினமும் தணியும். நமக்கு அழிவு வராது. கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளினின்று விலகியதை அவர் கண்டு தம் மனத்தை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இத்தீய தலைமுறையினருக்கு யோனாவின் அடையாளத்தைத் தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, வசனங்கள் இருபத்தி ஒன்பது தொடக்கம் முப்பத்தி இரண்டு வரை.
அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இத்தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தைத் தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாய் இருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஒரு ஊரில் ஒருவன் பங்கு தந்தையின் மறையுரையை பற்றி குறை சொல்லிக் கொண்டு தெரிந்தானாம். இது குறித்து வருத்தமடைந்த பங்கு தந்தை ஊர் தலைவரை அழைத்து, நீங்கள் அவனை கண்டிக்க கூடாதா என்று கேட்டார். அதற்கு அந்த ஊர் தலைவர் பங்கு தந்தைக்கு இவ்வாறு ஆறுதல் கூறினாராம். சாமி, இதுக்கு போய் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அவனுக்கு சொந்த புத்தின்னு எதுவுமே கிடையாது. ஊரில் மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே சொல்லிட்டு திரிவான். நீங்கள் அவன் பேச்சுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து என்னைய கூப்பிட்டு பேசுறீங்களே என்று ஆறுதல் கூறினாராம். அவ்வளவுதான், பங்குசாமியாருக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. மறையுரைகளை பற்றிய ஒரு பரவலான கசப்புணர்வு மக்கள் மத்தியில் இருப்பது கண்கூடு. மேலும் குருக்களுடைய மறையுரைகளை கேட்டு மனமாறக்கூடியவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவு. இதற்கு மாற்றான ஒன்றை முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். யோனாவின் ஒரு நாள் போதனை கொண்டு வந்த மாற்றம் அளப்பரிய ஒன்றாகவும் அளவு கடந்த ஒன்றாகவும் இருந்தது. அவரது போதனையை கேட்டு அரசன் முதல் ஆண்டி வரை அனைவரும் மனமாற துடித்தனர். இது போன்ற பெரிய அளவிலான மனமாற்றத்தை நாம் விவிலியத்தில் அதிகம் பார்ப்பதில்லை. அதிலும் யோனா ஒரு யூதர், அவரது செய்தியை பெற்றுக்கொண்ட மக்களோ பிற இனத்தவர்கள். பிற இனத்தவர்கள் ஒரு யூதரது போதனையை கேட்டு பெரிய அளவில் கூட்டமாக மனம் மாறினார்கள் என்பது ஒரு ஆச்சரியமான காரியம்தான். இறைவாக்கினர்கள் என்பவர்கள் கடவுளிடமிருந்து வருபவர்கள், கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள் என்று நம்பிய இஸ்ரேல் மக்கள் மத்தியில் கூட இவ்வளவு பெரிய மனமாற்றம் நடந்ததாக நாம் விவிலியத்தில் வாசிப்பதில்லை.
இந்த அளவிற்கு பெரிய அளவிலான மனமாற்றம் நடைபெற்றிருக்க வேண்டுமெனில் யோனாவின் போதனை எந்த அளவிற்கு வல்லமையானதாக இருந்திருக்க வேண்டும் என்பது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று. யோனாவின் ஆற்றல் மிக்க போதனைக்கான காரணம் என்ன என்பதையும் முதல் வாசகம் எடுத்துரைக்கின்றது. இரண்டாம் முறையாக யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது என்ற வசனத்தில் இந்த காரணம் ஒளிந்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு முறை ஆண்டவரின் வாக்கு யோனாவுக்கு அருளப்பட்டது குறித்தும் அவர் அதற்கு கீழ்ப்படியாமல் தர்சீசு நகருக்கு தப்பியோட முனைந்தது குறித்தும் நமக்கு தெரியும். யோனா முதல் பிரிவு ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனங்கள். கடவுளின் வார்த்தைக்கு முதலில் மறுப்பு தெரிவித்த யோனா ஓர் அசாதாரணமான நிகழ்வின் மூலம் மனமாற்றம் அடைந்து கடவுளின் செய்தியை அறிவிக்க தயாரானார். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமெனில், யோனா மனமாற்ற செய்தியை நினிவே நகர மக்களுக்கு அறிவிப்பதற்கு முன்பாக தானே அந்த மனமாற்ற அனுபவத்திற்கு ஆளானார். அவர் மீனின் வயிற்றில் மூன்று நாட்கள் இருந்தது இதையே சுட்டிக்காட்டுகிறது. இயேசு கல்லறையில் மூன்று நாட்கள் இருந்த பின்பு உயிர்த்த போது முற்றிலும் புதிய நிலையில் உள்ளவராக வெளியே வந்தார். யோனாவும் மூன்று நாட்களாக மீன் வயிற்றில் இருந்த பின்பு முற்றிலும் புதிய மனிதராக மனமாற்றம் அடைந்து வெளியில் வந்தார். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், யோனாவே மனமாற்ற அனுபவத்திற்கு உட்பட்டதன் காரணமாகவே அவரது போதனை நினிவே நகர மக்களில் மாற்றத்தை கொண்டு வந்தது. நம் வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்காத ஒன்றை மற்றவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று எடுத்துச் சொல்லும் போது நம் வார்த்தைகள் பிறரில் தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு தாய் தனது எட்டு வயது மகனை அழைத்து கொண்டு ஒரு திரைப்படத்திற்கு சென்றார். அங்கு பெரியவர்களுக்கு நூறு ரூபாய் என்றும் ஏழு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு ஐம்பது ரூபாய் என்றும் எழுதப்பட்டிருந்தது. இந்த தாய் பெரியவர்களுக்கான இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கினார். டிக்கெட் கொடுத்தவர், உங்களது மகன் ஏழு வயதுக்கு உட்பட்டவன் போல தெரிகின்றான், ஐம்பது ரூபாய் டிக்கெட் வாங்கினாலே போதும் என்று சொன்னாராம். அதற்கு அந்த தாய், இல்லை, என் மகனின் வயது எட்டு என்றார். அதற்கு அவர், உங்கள் மகன் ஏழு வயதுக்கு உட்பட்டவன் போலத்தான் இருக்கின்றான், நீங்கள் ஐம்பது ரூபாய் டிக்கெட் எடுத்திருந்தால் கூட நான் அதை கண்டுபிடித்திருக்க முடியாது என்ற போது அந்த தாய், உண்மைதான், நான் பொய் சொல்லியிருந்தால் உங்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்காதுதான், ஆனால் நான் சொல்லுகின்ற பொய் என் மகனுக்கு நிச்சயம் தெரியும். பிறகு நான் அவனிடமிருந்து எப்படி நேர்மையை எதிர்பார்க்க முடியும் என்று கேட்டாராம். தான் நேர்மையாக இருந்தால்தான் தன் மகனும் நேர்மையாக இருப்பான் என்று அந்த தாய்க்கு தெரிந்திருந்தது. பிறரில் மாற்றத்தை நிகழ்த்த விரும்புவோர் முதலில் அதை தன்னில் நிகழ்த்த வேண்டும்.
மன்றாடுவோமாக. இறைவா, எம் மனநிலையிலும் செயல்களிலும் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும்போது எம்மோடு வாழும் மற்ற நபர்கள் மனம் மாறுவதற்கு ஏதுவான சூழலை நாங்கள் ஏற்படுத்துகிறோம் என்கிற உண்மையை உணர்ந்து வாழ வரம் தருவீராக. ஆமேன்.
நேரம் ஏற்ற நேரம், மனம் வருந்துவோர்க்கு ஆசியின் நேரம். நேரம் ஏற்ற நேரம், மனம் வருந்துவோர்க்கு ஆசியின் நேரம். கூட நடந்தும் காத்து கிடந்தும் உடன் நீ வருவாயோ? கூட நடந்தும் காத்து கிடந்தும் திரும்ப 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 வருவாயோ? நேரம் ஏற்ற நேரம், மனம் வருந்துவோர்க்கு ஆசியின் நேரம். இதயம் உருகி பாதம் பணிந்து இன்று சொல்வேன் நான் பாவி என்று. இதயம் உருகி பாதம் பணிந்து இன்று சொல்வேன் நான் பாவி என்று. அணைத்து என்னை மார்போடு நீ சேர்க்கையில் கேட்கும் ஒரு குரல். அணைத்து என்னை மார்போடு நீ சேர்க்கையில் கேட்கும் ஒரு குரல். நீ என்னுடையோ நேரம் ஏற்ற நேரம், மனம் வருந்துவோர்க்கு ஆசியின் நேரம். நேரம் ஏற்ற நேரம், மனம் வருந்துவோர்க்கு ஆசியின் நேரம். பாவ வழியில் அலைகையிலே பார்வை தெளிந்திட நீர் வாரும். பாவ வழியில் அலைகையிலே பார்வை தெளிந்திட நீர் வாரும். புது பிறவியை நான் எடுக்க கரம் பிடித்து உயர்த்திவிடும். புது பிறவியை நான் எடுக்க கரம் பிடித்து உயர்த்திவிடும். நான் உம்முடையோன். நேரம் ஏற்ற நேரம், மனம் வருந்துவோர்க்கு ஆசியின் நேரம். கூட நடந்தும் காத்து கிடந்தும் உடன் நீ வருவாயோ. கூட நடந்தும் காத்து கிடந்தும் திரும்ப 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 வருவாயோ. நேரம் ஏற்ற நேரம், மனம் வருந்துவோர்க்கு ஆசியின் நேரம்.